எனக்கு தெரியலையடா எனக்கு தெரியல ஒரு நிமிஷம் இப்ப பாரு தெரியமாட்டா இப்பயும் தெரியல நிமிஷம் பொறுத்துக்கிட்டேன் இனிமே தெரியவே தெரியமாட்டா அங்கயும் தெரியல அவகிட்ட சொல்லி வையே நெஞ்சிலேறி லாரி முடிச்சுடுவேன்

வா, என்னது பிச்சைக்கான போட மாதிரி ஒண்ணு போற எங்க வாட பை வை வை இட்லி எங்க எடுங்க வச்சு கட்டுறீங்களா ஏண்டா வாயில வைக்கும் போதே பிடிக்கல

ஒரு நிமிஷம் கையேடு நான் தெருவில் வாங்கி

அவகிட்ட சத்தியத்தை பண்ணி கொடுத்ததுல இருந்து குளிக்க முடியல சாப்பிட முடியல தூங்க முடியல ஐயோ நீ தாண்டா கலியுக அரிச்சந்திர மாப்பிள கவலைப்படாத அவளை எப்படியாவது பாத்து கொடுத்து சத்தியத்தை திருப்பி வாங்கிக்கலாம் அதனால கடனை திருப்பி வாங்குறதுக்கு ஆனா பேங்க்ல லோன் மட்டும் கண்டமேனிக்கு வாங்குறீங்க சத்தியத்தை வாங்க கூடாதா எங்க போய் ராவா கொழுவை காய்ச்சி விட்டு வாங்கி கொடுக்குறேன் வா போலாம்